அப்துல் ராசிக்கு இலங்கையிலேருந்து கேட்குறார். இது என்னது கேட்குறாருன்னு கேட்டால், ஒரு கேள்வி ஏற்கனவே வந்துருந்துச்சு, அது சொன்னதான் இது வழங்க அவர் எது கேட்குறாருன்னு. என்ன கேட்குறாருன்னா, மூன்று முறை சுபஹான ரப்பியல் ஆலா சொல்லணும், மூன்று முறை சுபஹான ரப்பியல் அலீம் ருக்குல அலீம் என்றும் சஜிதாவுல ஆலா என்றும் சொல்லணும் அப்படி நினைத்து கொண்டு ஒரு இமாம் வந்து ஒரு தடவை சொன்னதுக்காக வேண்டி மூணு சொல்லலைங்கிறதுக்காக வேண்டி சஜிதா சவு செஞ்சாரு, அப்படி செய்யலாமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ நம்ம என்ன செஞ்சோம்னா, மூணு தடவை இந்த வார்த்தையை சொல்லணும்னு ஹதீஸில் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். சுபஹான ரப்பியல் அலீம் சொல்லணும்னு வருதே தவிர சுபஹான ரப்பியல் ஆலா சொல்லணும்னு வருதே தவிர இந்த இரண்டு திக்ர்களும் மூன்று எண்ணிக்கையில் தான் சொல்லணும் என்று நிர்ணயித்து வந்திருக்குதான்னா கிடையாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு எதிராக ஒரு ஹதீஸில் வருதுன்னு ஒரு எடுத்துக்காட்டுறாரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், சுபஹான ரப்பியல் ஆலா மூன்று தடவை கூட வேண்டிய அவசியம் இல்லை என்று நீங்கள் கூறியிருந்தீர்கள். ஆனால் ஒரு அப்படி ஒரு ஹதீஸ் நசையில் இருக்கிறது. எப்படி இருக்குதுன்னு கேட்டால், சுபஹான ரப்பியல் அலீம் மகத்துவமிக்க இறைவன் பரிசுத்தமானவன் என்று மூன்று தடவை கூற வேண்டும். நசை ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ இதன்படி மூன்று தடவை தான் கூற வேண்டும் என்பது சரியா, அல்ல எத்தனை தடவை வேண்டுமானாலும் கூற முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது மூன்று தடவை ரசூல்லா சொன்னார்கள்னு ஒரு ஹதீஸில் வந்துச்சுன்னு சொன்னால் மூணு தடவை தான் சொல்லணும். நசையில் ஒரு ஹதீஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க சொல்கிறபடி வாசகம் இருந்தால் அதுக்கு அர்த்தம் என்னதான், மூணு தடவைனா மூணு தடவைன்னு அர்த்தம். மூன்று தடவை சுபஹான ரப்பியல் ஆலா சொன்னார்கள்னு வந்துட்டாலேயே மூணு தடவை சொல்லணுங்கிறது அதுலேருந்து மீனிங் வந்து வேறு அர்த்தத்துக்கு வராது. பத்து தடவை சொன்னார்கள் வந்தால் பத்து தடவை சொன்னார்கள் தான் அர்த்தம். அது நம்பர் போட்டு சொல்கிறதுக்குன்னா வேறு அர்த்தம் வரவே வராது. அது ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஆனால் இந்த நசையில் இருக்குங்கிற அந்த ஹதீஸில் அரபி மூலத்தில் வந்து மூன்று தடவை சொன்னார்கள்ங்கிற வாசகம் இல்லை. எப்படி இருக்குன்னு கேட்டால், அந்த சுபஹான ரப்பியல் ஆலாங்கிற அந்த வார்த்தையவே மூணு தடவை சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரப்பியல் ஆலா என்று சொன்னார்கள் வருது. சுபஹான ரப்பியல் ஆலா என்று மூன்று தடவை சொன்னார்கள் என்பதற்கும் சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரப்பியல் ஆலா சொன்னார்கள் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. மூன்று தடவை என்று சொன்னால் மூணு நம்பரை குறிக்கும். இப்படி சொன்னார்கள்னு சொன்னால் நிறைய சொல்வதற்கு தான் என்ன செய்வாங்க, இப்படி சொல் அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கிறாங்க. ரெண்டு தடவை சொன்னாண்டா அர்த்தம் அதுக்கு. எப்போ பார்த்தாலும் அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? ரெண்டு ரெண்டை குறிக்காது, அதிகத்தை குறிப்பதற்கு அந்த வாசகத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி சுபான ரப்பி அல்லா சுபான ரப்பி அல்லா சுபான ரப்பி அல்லான்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு சொன்னால் மூன்று தடவை என்ன சொன்னாருங்கிற அர்த்தம் அது வராது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஹதீஸ்லேயே என்ன மாதிரி வருதுன்னு கேட்டால், சும்மா சஜத, பிறகு சஜிதா செய்தார்கள், ரசூலுல்லாஹ் சஜிதா செய்தார்கள். அத்தால சுஜூத, சஜிதாவை ரொம்ப நீண்ட நேரம் செய்தார்கள்.
ஓ யகூலு ஃபி சுஜூதிஹி, சஜிதாவில் கூறி கொண்டிருந்தார்கள், கூறிக்கொண்டிருந்தார்கள். சுப்ஹான ரப்பியல் ஆலா சுப்ஹான ரப்பியல் ஆலா சுப்ஹான ரப்பியல் ஆலா கூறிக்கொண்டிருந்தார்கள் வந்தா மூணு தடவைன்னு அர்த்தமா? இது மூணு தடவை சொன்னா நீண்ட சஜிதா ஆகுமா? நீண்ட சஜிதா, சஜிதா எப்பவும் செய்கிற சஜிதா செய்யலைங்க, பெரிய அளவுக்கு சஜிதா செஞ்சாங்க. அப்போ பெரிய அளவுக்கு சஜிதா செஞ்சால் ஒரு நூறு தடவை கூட சொன்னால் கூட அப்போ அப்போ பெருசாக வருமே தவிர மூணு தடவை எப்படி பெருசாக வரும்? அப்போ மூணு தடவை இது குறிக்கலை, அந்த வார்த்தையை அதிகமாக சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி இந்த மாதிரி பயன்படுத்துவது வந்து அரபு மொழியில் மட்டுமில்லை, உலகத்தில் உள்ள எல்லா மொழியிலும் இருக்கிறது. ஏன்டா காசு காசுன்னு அலையிறேன்னு ரெண்டு தடவை சொல்லுவோம். அப்போ ரெண்டு தடவை ரெண்டு தடவை அலைஞ்சான்னு அர்த்தம் கிடையாது. இந்த ரெண்டு தடவை மூணு தடவையெல்லாம் ஒரு சொல்ல ரிப்பீட் ரிப்பீட் சொல்லுவது என்பது வேற, மூணு தடவை ரெண்டு தடவைன்ட்டு நம்பரை போட்டு சொல்லுவது என்பது வேற. ஒரு சொல்லையே ரிப்பீட்னு சொன்னா அல்லா அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருந்தாண்டா என்ன அர்த்தம்? எப்போ பார்த்தாலும் அல்லா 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 சொல்லிட்டு இருக்கான்னா இத்தனை தடவைன்னு அர்த்தம் கிடையாது, நிறைய தடவைன்னு அர்த்தம். அப்போ இங்கே என்ன வருதுன்னா சுபான் ரபியல் ஆலா சுபான் ரபியல் ஆலா சுபான் ரபியல் ஆலா கூறிக்கொண்டே இருந்தார்கள், நீண்ட செய்தா செஞ்சார்கள் அப்படின்னு சொன்னால் இது மூணு தடவைங்கிற அர்த்தத்தை தராது. நிறைய தடவை செய்தார்கள்ங்கிறத அந்த சைதாவை நீளமாக செஞ்சாங்கல்ல, அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருந்தார்கள், அன்லிமிட் லிமிட் இல்லாமல் சொன்னார்கள்னு தான் அதுக்கு அர்த்தம் வரும். அதனால இன்னொரு ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், இதே இதே ஹதீஸ் இதே அறிவிப்பாளர் இதே விஷயத்தில் என்ன வருதுன்னு கேட்டால், வந்து வாத்தாளல் கியாம நிற்கிறதையும் நீளமாக்குனாங்க, சும்மா சஜிதா பிறகு சஜிதா செஞ்சாங்க, வாத்தாள சுஜூத சஜிதாவையும் நீளமாக செஞ்சாங்க, எகோலுவி சுஜூதிக்கு சஜிதாவில் சொல்லி கொண்டிருந்தார்கள், சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரெண்டு தான் வருது, சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரப்பியல் ஆலா சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்போ அதில் மூணு வருதுல, இதில் ரெண்டு தடவை அந்த வார்த்தை வருது. அப்போ ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மாதிரி வார்த்தையை சொற்களை நம்ம பயன்படுத்தணும் என்று சொன்னால் இரு தடவை சொன்னார்கள்ங்கிற அர்த்தம் அதுக்கு வராது. அதுலையும் வந்து நீண்ட செய்தா செய்தார்கள் என்ற வாசகத்துக்கு பிறகு வருது என்று சொன்னால் அப்போ நீண்ட நேரம் சொல்வதாக இருந்தால் ரொம்ப சொல்லியிருந்தா தான் நீண்ட நேரம் ஆகும். சுபான ரப்பியல் அல்லா சுபான் ரப்பியல் சும்மா இதை காய முடிச்சும் போது நாங்கள் நடத்துமாவுமா, சும்மா இதுக்கு சைதாவில் கிடக்கணும், ருக்குள்ள இருக்கணும் அப்படின்னு வந்துடும். அதனால மூணு தடவைங்கிறதுக்கு அதிசு கிடையாது. மூணு தடவை அந்த சொல்ல மூணு தடவை யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன அர்த்தத்தில் என்றால் நிறைய சொன்னார்கள் என்ற அர்த்தத்தில்.